புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலயவலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தீ என்ற தமிழ் சொல்லுக்கு தித்திப்பு என்ற பொருளும் உண்டு, நெருப்பு என்ற பொருளும் உண்டு. அனைவரும் விரும்புகின்ற இனிப்பும் தீதான், தீந்தமிழ் என்கிறோமே. அனைவரும் அஞ்சுகின்ற நெருப்பும் தீதான், தீக்கனல். தீ என்ற சொல்லுக்குரிய இந்த இரண்டு தன்மைகளும் ஒருங்கே பெற்றவன் தமிழ் கடவுளான முருகப்பெருமான். காண்போருக்கு களிப்பூட்டுகின்ற இனிய குழந்தை வடிவினன். கருணையற்ற அரக்கர்களை அழிப்பதற்கு தீக்கனலை உமிழும் வேலாயுதத்தை ஏந்தியிருப்பவன். பக்தருக்கு பாகு அவன், தீயவருக்கு தீ அவன். சேயோன் என்ற அவனது திருப்பெயரே குழந்தை வடிவினன் என்பதோடு தீப்போல் சிவந்த நிறமுடையவன் என்பதையும் சேர்த்தல்லவோ குறிக்கிறது. அத்தகைய முருகப்பெருமான் குகன் என்ற தனது மற்றொரு திருப்பெயருக்கு ஏற்ப குகைகள் நிறைந்திருக்கும் மலைகளில் விரும்பி உரைகிறான். அதனால்தான் குன்றுதோறும் ஆடுகின்ற குமரன் என்றும் கொண்டாடப்படுகிறான். முருகனின் மலைக்கோவில் என்றதுமே பலரது நினைவிலும் பட்டென்று உதிக்கும் திருத்தலம் பழனி. செல்ல கோபம் கொண்ட சிறுவனாய் முருகன் மலை மீது நின்ற தலம். அதே நேரத்தில் துறவியாய் இடையில் கோவணத்தோடும் கையில் தண்டம் எனப்படும் தடியோடும் காட்சி தருபவன். ஆகையால் தண்டாயுதபாணி என்ற திருப்பெயரையும் பெற்றான். முருகன் திருக்கரத்தில் இருக்கும் தண்டம் ஞானத்தின் அடையாளம். தண்டாயுதபாணியின் திருத்தலமான இந்த பழனியின் பழைய பெயர் திரு ஆவினன்குடி. நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையில் முருகனின் மூன்றாவது படை வீடாக போற்றப்படுகின்ற திருத்தலம். போகர் என்ற புகழ்பெற்ற சித்தரால் நவபாஷாண மூலிகைகளை கொண்டு முருகன் விக்கிரகம் உருவாக்கப்பட்ட ஒரே திருத்தலம். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலின் ஆன்மீக சிறப்புகளை இன்றைய ஆலயவலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
செல்ல கோபத்துடன் அடம் பிடிக்கும் குழந்தைகளை பார்த்ததும் என்ன சாமி மலையேறிடுச்சா என்று அந்த காலத்து பெரியவர்கள் கேட்பது வழக்கம்.
கோபத்தால் மலையேறிய குழந்தை சாமியின் புராண கதையை அடுத்த தலைமுறையினருக்கு அழகாக நினைவூட்டும் கேள்வி இது. அந்த குழந்தை சாமி முருகன் என்பதும் அவர் கோபத்தோடு ஏறி அமர்ந்த மலைத்தலம் பழனி என்பதும் பலருக்கும் தெரிந்திருக்கும். இருந்தாலும் அனைவரும் அறிந்து கொள்ள வசதியாக இந்த திருத்தலத்திற்கு பழனி என்ற திருப்பெயர் எந்த விதம் ஏற்பட்டது என்பது தொடர்பான ஸ்தல புராண கதையை சுருக்கமாக பார்ப்போம். முன்னொரு காலத்தில் கைலாய மலையில் சிவபெருமான் உமையம்மையோடும் தம் குழந்தைகளான விநாயகர் மற்றும் முருகனோடும் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருந்தார். அப்போது நன்மை செய்யும் கலகத்திற்கு பெயர் பெற்ற நாரத முனிவர் கையில் ஒரு மாம்பழத்தோடு சிவபெருமானை காண வந்தார். வந்தவர் அந்த மாம்பழத்தை, அது அரிய வகை ஞானப்பழம், பிரித்து உண்ணக்கூடாது, ஒருவரே முழுமையாக உண்ண வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானிடம் கொடுத்து விட்டார். அதனை பெரியவர்களான தானோ பார்வதி தேவியோ சாப்பிடாமல் குழந்தைகளில் ஒருவருக்கு கொடுத்து விடலாம் என்று கருதி விநாயகருக்கும் முருகனுக்கும் ஒரு போட்டி வைத்தார் சிவபெருமான். அதன்படி யார் முதலில் உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே அந்த மாம்பழம் சொந்தம். இதை கேட்டதும் பறக்கும் மயிலை வாகனமாக கொண்ட முருகன் அதன் மேல் ஏறி உலகை சுற்றி வர கிளம்பினார். எலியை வாகனமாக கொண்ட விநாயகரோ தாய் தந்தையே தனது உலகம் என்று கூறி அவர்களை சுற்றி வந்து மாம்பழத்தை பெற்றுவிட்டார். மயிலில் திரும்பி வந்த முருகன் இதை பார்த்ததும் பெற்றோர் தம்மை ஏமாற்றி பழத்தை அண்ணனுக்கு தந்துவிட்டதாக கோபம் கொண்டார். அதனால் அனைத்தையும் துறந்துவிட்டு இடையில் கோவணத்துடனும் கையில் தண்டம் என்ற தடியோடும் கைலாய மலையை விட்டு தெற்கே தமிழகத்திற்கு வந்து ஒரு மலை மீது அமர்ந்தார். பின்னர் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அண்ணன் விநாயகரும் வந்து முருகனை சமாதானம் செய்தனர். அப்போது முருகனை ஞானப்பழமே நீ அல்லவா என்று குறிக்கும் வகையில் பழம் நீ என்று சிவபெருமான் கூறினாராம். ஆகையால் இந்த திருத்தலத்திற்கு பழனி என்று திருப்பெயர் ஏற்பட்டதாக ஸ்தல புராணம் தெரிவிக்கிறது. பழனி திருக்கோவிலானது பக்தர்களின் பாத யாத்திரைக்கும் காவடி தூக்கி வந்து வழிபாடு நடத்துவதற்கும் புகழ்பெற்ற திருத்தலமாகும். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்பக்காவடி, தீர்த்த காவடி என்று பல்வேறு காவடிகள் திருவிழா காலங்களில் பழனியை நோக்கி பவனி வரும்.
மரக்கட்டையின் இருபுறமும் சிறிய குடங்களில் பால் போன்ற அபிஷேக பொருட்களை பக்தர்கள் சுமந்து வரும் வகையில் இருக்கின்ற சாதனமே காவடி. இந்த காவடி எடுக்கும் வழக்கம் தோன்றியதற்கும் ஒரு புராண கதை உண்டு. அகத்திய முனிவரிடம் இடும்பன் என்ற அரக்கனும் சீடனாக இருந்தானாம். ஒருமுறை அகத்தியர் சிவனும் சக்தியும் தனக்கு காட்சியளித்த இரண்டு மலைகளை தான் தங்கியிருக்கும் பொதிகை மலைப்பகுதிக்கு எடுத்து வருமாறு இடும்பனிடம் கூறினாராம். அதன்படி சக்திகிரி, சிவகிரி ஆகிய இரு மலைகளை காவடி போல் தோளில் சுமந்தபடி வந்த இடும்பன் பாரம் தாங்க முடியாமல் ஓரிடத்தில் இரு மலைகளையும் இறக்கி வைத்தானாம். அப்போதுதான் கைலாய மலையில் இருந்து கோபத்தில் தெற்கு நோக்கி வந்த முருகன் இந்த மலைகளில் பெரியதான சிவகிரி மீது ஏறி அமர்ந்து கொண்டாராம். இதனால் அந்த மலையை மீண்டும் தூக்க முடியாததால் முருகனை தாக்க முற்பட்ட இடும்பன் போரிலே உயிரிழந்தான். பின்னர் அகத்திய முனிவர் வந்து இடும்பனை மன்னிக்குமாறும் அந்த மலையிலேயே முருகன் தங்கியிருக்குமாறும் கோரினாராம். அதை ஏற்றுக்கொண்டு முருகன் அந்த மலையிலேயே தங்கியதோடு இடும்பனையும் உயிர்ப்பித்து அரவணைத்துக் கொண்டாராம். அதன்படி பழனி மலை மீது ஏறும் பக்தர்கள் இந்த இடும்பன் சாமிக்குத்தான் முதல் வணக்கம் வைக்க வேண்டும். இடும்பனால்தான் காவடி தூக்கும் வழக்கம் ஏற்பட்டது. இடும்பனைப் போல் காவடி தூக்கி வந்து தன்னை வழிபடும் பக்தர்களின் கோரிக்கைகளை முருகப்பெருமான் கருணையோடு நிறைவேற்றித் தருவார் என்பது ஐதீகம்.
சிவபெருமானுக்கு ஐப்பசி மாதம் பௌர்ணமியின் போது நடைபெறும் அன்னாபிஷேகம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இதேபோல் அவரது மைந்தரான முருகப்பெருமானுக்கும் பழனியில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நடைபெறும் அன்னாபிஷேகமும் புகழ் பெற்றதாகும். பழனி மலைக்கோவிலில் நின்றிருக்கும் தண்டாயுதபாணிக்கு ஆனி மாதம் கேட்டை நட்சத்திர தினத்தன்று உச்சிக்கால பூஜையிலும், அடிவாரமான திரு ஆவினன்குடியில் அருள்பாலிக்கும் குழந்தை வேலாயுதருக்கு அதே ஆனி மாதம் மூல நட்சத்திர தினத்தன்று சாயரட்சை பூஜையின் போதும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். முருகப்பெருமான் எழுந்தருளியிருக்கும் பல்வேறு திருத்தலங்களுக்கு நேரில் சென்று பாடி புகழ்ந்துள்ளார் கடந்த பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அருளாளரான அருணகிரிநாதர். அவர் பாடியிருக்கும் பாடல்கள் திருப்புகழ் என்ற பெயரில் தொகுக்கப்பட்டுள்ளன.
திருப்புகழை பாடப்பாட நாம் மணக்கும் என்று புகழப்படும் அந்த திருப்புகழில் திரு ஆவினன்குடி எனப்படும் பழனி திருத்தலத்தை போற்றி தொண்ணூற்றி ஏழு பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. அவற்றுள் ஒரு பாடல், அபகார நிந்தை பட்டு உழலாதே, அறியாத வஞ்சரை குறியாதே, உபதேசிர மந்திர பொருளாலே, உனை நான் நினைந்து அருள் பெறுவேனோ, இபமா முகந்தனக்கு இளையோனே, இமவான் மடந்தை உத்தமிபாலா, ஜெபமாலை தந்த சர்க்குருநாதா, திரு ஆவினன்குடி பெருமாளே என்று முருகப்பெருமானை அருணகிரிநாதர் துதிக்கிறார். பிறருக்கு தீமைகள் செய்து நிந்தனைக்கு ஆளாகி அலையாமலும், நன்னெறிகை அறியாத வஞ்சகர்களோடு சேராமலும், நீ எனக்கு அருளிய உபதேச மந்திரத்தின் பொருளையே துணையாக கொண்டு உன்னையே நான் நினைத்து உனது திருவருளை பெறமாட்டேனோ? யானையின் சிறந்த முகத்தை உடைய விநாயகனின் தம்பியே, இமவான் மகளாகிய உமையம்மை என்னும் உத்தமையின் மகனே, ஜபம் செய்வதற்குரிய மாலையை எனக்கு அளித்த நல்ல குருநாதனே, திரு ஆவினன்குடி என்னும் திருத்தலத்தில் உரைகின்ற பெருமாளே என்று இந்த பாடலுக்கு பொருள். இவ்விதம் பக்தர்கள் அனைவருக்கும் தீமைகளை விலக்கி நல் வழிகாட்டுகின்ற சர்க்குருவான முருகப்பெருமான் அருள் புரியும் பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பழனி திருத்தலத்தின் மிக பழமையான பெயர் திரு ஆவினன்குடி. திரு என்பது லக்ஷ்மியை குறிக்கும், ஆ என்பது தேவலோக பசுவான காமதேனுவை குறிக்கும், இனன் என்றால் சூரியன் என்று பொருள். லக்ஷ்மி, காமதேனு, சூரியன் ஆகிய மூவரும் இந்த திருத்தலத்தில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டதால் திரு ஆயினன்குடி என்று பெயர் பெற்று அதுவே திரு ஆவினன்குடி என்று ஆகியுள்ளது. தற்போது முழு ஊரும் பழனி என்று அழைக்கப்படும் நிலையில் மலையின் அடிவார பகுதி மட்டும் திரு ஆவினன்குடி என்றே அழைக்கப்படுகிறது. இந்த அடிவாரத்தில் மலைக்கோவிலுக்கு செல்லும் வழியில் வையாபுரி குளக்கரையில் பழைய முருகன் திருக்கோவில் ஒன்று அமைந்துள்ளது. இந்த திருக்கோவில் மூலவர் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். இந்த முருகப்பெருமானுக்கு குழந்தை வேலாயுத சுவாமி என்பது திருநாமம். இவரை முதலில் வணங்கிவிட்டுத்தான் மலைக்கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பது ஐதீகம்.
பழனி மலை மீது அமைந்துள்ள கோவில் தரைமட்டத்தில் இருந்து நானூற்று ஐம்பது அடி உயரத்தில் உள்ளது. மலை கோவிலுக்கு செல்வதற்கு அடிவாரத்தில் இருந்து அறுநூற்று தொன்னூறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் திருவிழா காலங்களில் யானைகளை அழைத்துச் செல்ல வசதியாக யானை பாதை ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் அடிவாரத்தில் இருந்து மேலே மலைக்கோவிலுக்கு பக்தர்கள் சிரமமின்றி செல்வதற்காக விஞ்ச் மற்றும் ரோப்கார் வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. மலைக்கோவிலில் அருள் பாலிக்கும் மூலவர் துறவிகளைப் போல் கையில் தண்டம் ஏந்தி இருப்பதால் தண்டபாணி என்றும் தண்டாயுதபாணி என்றும் அழைக்கப்படுகிறார். பெரும்பாலும் இடையில் கோவணத்துடன் மொட்டை தலையுடனும் காட்சி தரும் இந்த முருகப்பெருமான் மாலை நேர பூஜையின் போது ராஜ அலங்காரத்துடன் திருக்காட்சி தருகிறார். இந்த கோவில் மூலவரை பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான போகர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு பிரதிஷ்டை செய்தார். இது வழக்கமான கல் விக்கிரகம் அல்ல. ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு போகர் உருவாக்கிய நவபாஷாணம் என்ற மருந்து கலவையால் செய்யப்பட்ட விக்கிரகம் இதுவாகும்.
பழனியில் உள்ள பெரியநாயகி அம்மன் திருக்கோவிலில் முருகப்பெருமான் மயில் வாகனம் இல்லாமல் வள்ளி தேவயானை சமேதராக திருமண கோலத்தில் திருக்காட்சி தருகிறார். திரு ஆவினன்குடி எனப்படும் அடிவார கோவிலில் மயில் மீது அமர்ந்த குழந்தை வடிவில் குழந்தை வேலாயுதராக முருகன் தரிசனம் கொடுக்கிறார். பழனி மலைக்கோவிலில் தண்டாயுதபாணியாக சந்நியாசி கோலத்தில் எழுந்தருளி இருக்கிறார். இவ்வாறு முருகப்பெருமான் முக்கோலம் காட்டும் பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் கட்டுப்பாட்டின் கீழ் திரு ஆவினன்குடி குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோவில், அடிவாரம் பெரிய நாயகி அம்மன் திருக்கோவில், அடிவாரத்தில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மாரியம்மன் கோவில், சண்முக நதி அருகே அமைந்துள்ள பெரிய ஆவுடையார் திருக்கோவில், கொடைக்கானலில் உள்ள குறிஞ்சி ஆண்டவர் ஆலயம் மற்றும் வேலப்பர் கோவில் ஆகிய கோவில்கள் உள்ளன. இத்தகைய சிறப்பு வாய்ந்த பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
பழனி மலை மீது இருக்கும் தற்போதைய கோவிலை கடந்த ஐந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த சேர மன்னர் ஒருவர் கட்டியதாக வரலாற்று தகவல் தெரிவிக்கிறது. பழனி மலைக்கோவிலில் போகரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மூலவருக்கு சில நூற்றாண்டுகளாக வழிபாடு இல்லாமல் இருந்ததால் இந்த பகுதி பெரும் காடாக மாறியுள்ளது. அப்போது வேட்டைக்காக வந்த சேர மன்னர் மலையடிவாரத்தில் இரவு பொழுதில் தங்கியுள்ளார். அவரது கனவில் வந்த முருகப்பெருமான் தனது சிலையை மீண்டும் நிறுவி வழிபாட்டை முன்போல் நடத்துமாறு கட்டளையிட்டாராம். அதன்படி சிலையை தேடி கண்டுபிடித்த சேர மன்னர் தற்போதுள்ள கோவிலை எழுப்பி அதிலே மீண்டும் மூலவரை நிறுவினாராம். கோவில் மூலவரின் கருவறை முற்கால சேரர்கள் பாணியில் கட்டப்பட்டுள்ளது. கருவறை விமானம் முற்றிலும் தங்கத்தால் செய்யப்பட்டுள்ளது. முருகப்பெருமானின் பல்வேறு வடிவங்கள் இதில் செதுக்கப்பட்டுள்ளன. கோவில் பிரகாரங்கள் பாண்டியர் பாணியில் கட்டப்பட்டுள்ளன. உள்பிரகாரத்தில் முருகனின் தந்தையார் சிவபெருமானுக்கும் தாயார் பார்வதி தேவிக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்துள்ளன. கோவில் மூலவர் விக்கிரகத்தை உருவாக்கிய சித்தர் போகரும் தனி சன்னதியில் வீற்றிருக்கிறார். கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் முருகனின் அண்ணனான விநாயகர் தனி சன்னதியில் அருள் பாலிக்கிறார். அத்துடன் முருகனின் தங்க ரதமும் ஒரு சன்னதியில் வைக்கப்பட்டுள்ளது. சுமார் நாலே முக்கால் கிலோ தங்கம், அறுபத்து மூன்று கிலோ வெள்ளி மற்றும் வைரங்களை கொண்டு உருவாக்கப்பட்டுள்ள இந்த தங்கத்தேரை கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் முருகேச முதலியார் என்ற பக்தர் நன்கொடையாக வழங்கியுள்ளார். பழனி திருக்கோவில் உற்சவங்களில் தைப்பூசம் மிகவும் முக்கியமான திருவிழாவாகும். அப்போது நாடு முழுவதிலும் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு வருகை தருவார்கள். ஏராளமான பக்தர்கள் அலகுகள், வேல் கம்புகள் ஆகியவற்றை உடலில் குத்திக் கொண்டும் காவடி தூக்கிக் கொண்டும் பாத யாத்திரையாக வருவார்கள். இத்தகைய வழிபாடு முதலில் தோன்றிய திருத்தலமாக பழனி கருதப்படுகிறது. இந்த பாத யாத்திரையின் போது வழக்கமாக காரைக்குடியைச் சேர்ந்த பக்தர்கள் குழுவினர் வைரவேலை ஏந்தி வருவார்கள். பழனி முருகன் கோவில் பிரசாதமாகிய பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்றது.
தேன், வாழைப்பழம், பேரீச்சை, உலர்ந்த திராட்சை, வெல்லம் ஆகிய ஐந்து இனிப்பு பொருட்கள் கலந்து தயாரிக்கப்படும் இந்த பஞ்சாமிர்தத்தை முருகனை சமாதானம் செய்வதற்காக விநாயகர் முதலில் தயாரித்ததாக கூறப்படுகிறது. அதேபோல் நாள் முழுவதும் முருகனுக்கு சாத்தப்பட்டு இரவு பூஜைக்கு பின் பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும் மருத்துவ குணங்கள் நிறைந்த ராக்கால சந்தனம் என்ற பிரசாதமும் மிகவும் விசேஷமானதாகும்.
தமிழகத்தின் மிக தொன்மை வாய்ந்த பழனி தண்டாயுதபாணி திருக்கோவில் தமிழகத்திலேயே கோவில் உண்டியல் வருமானம் மிக அதிகமாக உள்ள திருக்கோவிலாகவும் திகழ்கிறது. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வருகை தருகின்றனர். பக்தர்கள் சிரமமின்றி மலைக்கோவிலுக்கு செல்வதற்காக அமைக்கப்பட்டுள்ள விஞ்ச் அதிகாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இயங்குகிறது. விழா காலங்களில் அதிகாலை நான்கு மணிக்கே இதன் செயல்பாடு தொடங்கிவிடும். இதேபோல் ரோப் கார்கள் காலை ஏழு மணி முதல் நண்பகல் பன்னிரெண்டு முப்பது மணி வரையிலும், பின்னர் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரையிலும் இயக்கப்படுகின்றன. பழனி திருக்கோவிலில் தைப்பூசம் தவிர பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஐப்பசி கந்த சஷ்டியின் போது சூர சம்ஹாரம் ஆகிய திருவிழாக்களும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகின்றன. தினந்தோறும் காலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையில் பக்தர்களின் வழிபாட்டுக்காக இந்த திருக்கோவில் திறந்திருக்கிறது. காலை ஆறு முப்பது மணிக்கு விஸ்வரூபம், காலை எட்டு மணிக்கு சிறுகால பூஜை, காலை ஒன்பது மணிக்கு காலசந்தி, நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு உச்சிகாலம், மாலை ஐந்து முப்பது மணிக்கு ராஜ அலங்காரம், இரவு எட்டு மணிக்கு ராக்கால பூஜை என தினந்தோறும் ஆறு வேளை பூஜைகள் சிவாகம முறைப்படி சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் நடத்தப்படுகின்றன. பழனி சென்று தண்டாயுதபாணியை தரிசனம் செய்துவிட்டு வந்தால் வாழ்க்கை பஞ்சாமிர்தம் போல் இனிப்பாக திகழும் என்பதை சொல்லவும் வேண்டுமா? அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் குறித்த ஆலயவலம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.